தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கோவை SIVASHAKTHI ஜோதிடர். இரு சக்கரம் மற்றும் 4 சக்கரங்கள் நம்ம ரொம்ப தூரமாக பிரயாணம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போகிறது நல்லபடியாக போயிட்டு வீட்டுக்கு வரணுங்க, எந்த விபத்துக்களும் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கம் இருக்கிற விநாயகர் வழிபாடு வச்சுட்டு போகலாங்க. எல்லாம் கனி இருந்தால் 2 கனியை டயருக்கு அடியில் வச்சு அதை ஏற்றி போட்டு போகலாங்க. சாலை விநாயகர், வில்வ விநாயகர், இல்லை இந்த மாதிரி புளியகுளம் பெரிய விநாயகர், இந்த மாதிரி எந்த விநாயகர் இருந்தாலும் அந்த சாலையோரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு நல்லது. காகித பூ இருந்தால் பறித்து அதை வண்டியில் வச்சுட்டு போகிறது விபத்துக்களை தவிர்க்குங்க. ஸோ எலுமிச்சை பழத்தை வச்சு எடுத்தும் தீபம் முன்னாடி ஒரு தீபாரதனை காட்டியும் போய்க்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் அந்த விபத்துலேருந்து காக்கிற ஒரு அமைப்புகள்ன்றது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காகித பூவுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டுங்க. கெட்டதை வந்து டைவெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பே இந்த காகித பூவுக்கே உண்டு. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.